சேர்த்த பணத்தை செலவழிச்சாலும் சொத்தை மாத்தி எழுதி வச்சாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
வணக்கம். யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய கவர்மெண்ட் சிஸ்டமையே ஒரு சாதாரண மனுஷன் கேள்வி கேட்கணும்னா என்ன வேணும்? ஒரு பேப்பர், ஒரு பேனா, அப்புறம் கொஞ்சம் தைரியம். இது போதும். இன்னைக்கு நாம அப்படிப்பட்ட ஒரு பவர்ஃபுல்லான புகார் கடிதத்தை தான் அலசி ஆராய போறோம்.
இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்க சொத்து சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான கவர்மெண்ட் ரெக்கார்ட்ல ஒரு தப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவீங்க? எப்படி அதை எதிர்த்து போராடுவீங்க? நம்ம சிஸ்டம்குள்ளேயே இதுக்கு ஒரு வழி இருக்கா? வாங்க, இந்த லெட்டர் அதுக்கு எப்படி ஒரு வழிகாட்டியா அமையுதுன்னு பார்க்கலாம்.
சரி, இதோ பாருங்க, இதுதான் நம்மளோட இன்னைய கேஸ் ஃபைல். ஒரு சாதாரண குடிமகன் ஒரு டிபார்ட்மெண்டோட தலைவருக்கே நேரடியா ஒரு புகார் அனுப்பியிருக்காரு. இதுல இருக்கிற ஒவ்வொரு வரியும் ஒரு பெரிய போராட்டத்தையே சொல்லுது. வாங்க, இதுக்குள்ள என்னதான் இருக்குன்னு நாமளும் கொஞ்சம் டீப்பா இறங்கி பார்க்கலாம்.
ஓகே, இந்த முழு விஷயத்தையும் நாம நாலு முக்கியமான பகுதியா பிரிச்சு பார்க்க போறோம். முதல்ல இது என்ன மாதிரியான புகார், ரெண்டாவது முக்கியமான குற்றச்சாட்டு என்ன, மூணாவது அதுக்கு என்னென்ன ஆதாரங்கள் கொடுத்திருக்காங்க, கடைசியா இதுக்கு என்ன தீர்வு கேக்குறாங்கன்னு பார்க்கலாம்.
சரி, வாங்க முதல் பகுதிக்குள்ள போலாம். அதாவது ஒரு குடிமகனின் புகார். யார் புகார் கொடுக்கறா, யாருக்கு கொடுக்கறாங்க, முதல்ல அதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
இந்த புகார்ல ரெண்டு பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஒரு பக்கம் திருநெல்வேலி மாவட்டத்தைச் சேர்ந்த திரு சே ரவிமோகன், ஒரு சிட்டிசன். இன்னொரு பக்கம் யாருக்கு இந்த லெட்டர் போகுதுன்னா சென்னையில இருக்கிற பதிவுத்துறை தலைவர், அதாவது இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன். யோசிச்சு பாருங்க, ஒரு தனிநபர் ஒரு ஸ்டேட்டோட டிபார்ட்மெண்ட் ஹெட்டுக்கே டைரக்டா கம்ப்ளைண்ட் பண்றாருன்னா விஷயம் எவ்ளோ சீரியஸா இருக்கும்னு.
இந்த முழு புகாரோட மையப்புள்ளியே யாருன்னு பாத்தீங்கன்னா சப் ரெஜிஸ்ட்ரார், அதாவது சார்பு பதிவாளர். ஒரு ஏரியாவுல நடக்கிற சொத்து விற்பனை, குத்தகை, அடமானம்னு எல்லா டாக்குமெண்ட்டையும் பதிவு பண்றது இவரோட வேலைதான். அதனால இவரோட கையெழுத்து ரொம்ப முக்கியம். அது சட்டப்படி சரியாவும் இருக்கணும்.
இந்த கடிதத்தோட சப்ஜெக்டே ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். இது ஏதோ சின்ன தப்பு நடந்துருச்சுன்னு சொல்ற மாதிரி இல்ல. ஒரு சார்ப பதிவாளர் நிலப்பதிவு ஆவணத்துல மோசடி செஞ்சுட்டாருன்னு நேரடியா குற்றம் சாட்டுறாங்க. இது ஒரு ஃபார்மல் கம்ப்ளைண்ட்.
சரி, இப்போ இந்த புகாரோட முக்கியமான பகுதிக்கு வருவோம். அதாவது மைய குற்றச்சாட்டு. அப்படி என்னதான் தப்பு நடந்திருக்கு, என்ன மோசடின்னு சொல்றாங்க? இப்போ இந்த டேபிள கொஞ்சம் நல்லா பாருங்க. இதுதான் இந்த முழு கேஸோட அஸ்திவாரமே. சர்வே நம்பர் நானூத்தி நாப்பத்தி எட்டு பார் டூ எயிட் டூலயும் சரி, நானூத்தி நாப்பத்தி எட்டு பார் டூ சி டூலயும் சரி, ஒரிஜினல் இடத்தோட அளவு zero point one two point zero hectare தான். ஆனா பதிவு பண்ண டாக்குமெண்ட்ல பாருங்க, zero point one two point five ஹெக்டேர்னு ஏத்தி காட்டியிருக்காங்க. பாக்குறதுக்கு சின்ன நம்பர் வித்தியாசம் மாதிரி தெரியலாம், ஆனா இதுதான் ஒரு பெரிய மோசடிக்கு ஆரம்பம்னு புகார்தாரர் சொல்றாரு.
அடுத்ததா இந்த கோட் பாருங்க. இதுதான் இந்த லெட்டர்லயே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வரி. இது ஏதோ தெரியாம நடந்த தப்பு இல்ல கவனக்குறைவுன்னு புகார்தாரர் சொல்லவே இல்ல. அதுக்கு பதிலா சப் ரிஜிஸ்ட்ராருக்கு உண்மையும் யதார்த்தமும் தெரிஞ்சிருந்தும் வேணும்னே இந்த மோசடி டாக்குமெண்ட்டை பதிவு பண்ணியிருக்காருன்னு அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. அந்த வேணும்னேன்ற ஒரு வார்த்தை இந்த புகாரோட ஒட்டுமொத்த வெயிட்டையும் மாத்திருது.
இந்த குற்றச்சாட்டு சும்மா காத்துல சொன்ன வார்த்தை இல்ல. எந்த டாக்குமெண்ட்ல தப்பு நடந்திருக்குன்னு பாருங்க. பதிவு எண் ரெண்டாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. எந்த ஆபீஸ்? சேரன் மகாதேவி சார்பு பதிவாளர் அலுவலகம். இப்படி பக்கா டீடைல்ஸோட சொல்லும்போதுதான் அந்த புகார் நம்பகத்தன்மையோட இருக்கு.
ஓகே, தப்பு நடந்திருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஆனா அதை நிரூபிக்கணுமே. அதுக்கு என்னென்ன ஆதாரங்களை முன்வைக்கிறாங்கன்னு பாப்போம். இங்கதான் புகார்தாரர் ரொம்ப புத்திசாலித்தனமா செயல்பட்டிருக்காரு.
அவரோட அப்ரோச் ரொம்ப சிம்பிள் ஆனா பவர்ஃபுல். அவரோட சொந்த கருத்தை எதுவுமே சொல்லல. அதுக்கு பதிலா கவர்மெண்டோட ரூல்ஸையே எடுத்து வைக்கிறாரு. அரசாங்க ஆணைகள், அதாவது ஜிஓ, டிபார்ட்மெண்ட் சர்க்குலர்ஸ், இதுக்கு முன்னாடி வந்த தீர்ப்புகள், அப்புறம் இது சம்பந்தமா நடந்த கடித போக்குவரத்துன்னு எல்லாத்தையும் ஆதாரமா காட்டுறாரு. அதாவது உங்க சட்டப்படியே இது தப்புன்னு சொல்றாரு.
இந்த லெட்டர்ல பார்வை அப்படின்னு ஒரு செக்ஷன் இருக்கு பாருங்க. அதுல மட்டும் கிட்டத்தட்ட ஒன்பது அழகழகா ஆஃபிஷியல் டாக்குமெண்ட்ஸ் லிஸ்ட் பண்ணிருக்காரு. அதுவும் கடந்த பதினஞ்சு வருஷத்துல வந்த டாக்குமெண்ட்ஸ். இத பார்க்கும்போது இது ஒரு சாதாரண கம்ப்ளைண்ட் லெட்டர் மாதிரியே தெரியல, ஒரு மினி சட்ட ஆவணம் மாதிரி இருக்கு.
இந்த ஆதாரங்களோட அசல் நோக்கம் என்ன தெரியுமா? சும்மா நிலத்தோட அளவு தப்பா இருக்குன்னு சொல்றது மட்டும் இல்ல. இந்த தப்ப செஞ்ச அந்த அதிகாரிக்கு இந்த எல்லா ரூல்ஸும் நல்லாவே தெரியும். ஆனா தெரிஞ்சேதான் அவர் சட்டத்தை மீறி இருக்காருன்னு நிரூபிக்கிறது தான். இதுதான் இந்த கேஸ ரொம்ப ஸ்ட்ராங் ஆகுது.
சரி, புகார் கொடுத்தாச்சு, குற்றச்சாட்டு சொல்லியாச்சு, ஆதாரத்தையும் காட்டியாச்சு. இப்போ கடைசியா இதுக்கு என்னதான் தீர்வு வேணும்னு கேக்குறாரு. அதையும் பாத்திரலாம். அவர் கேக்குற தீர்வு ரொம்ப தெளிவா, அதே சமயம் ரொம்ப கடுமையாவும் இருக்கு. சும்மா ஒரு வார்னிங் கொடுங்க இல்ல டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்கன்னு கேக்கல. முதல்ல அந்த சார்பு பதிவாளர் மேல உடனடியா துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டாவது, கிரிமினல் வழக்கு பதிவு செய்யணும். மூணாவது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருஷ பதிவு சட்டத்தை மீறினதுக்காக ஆக்ஷன் எடுக்கணும்னு கேக்குறாரு.
அதாவது இது ஏதோ ரெண்டு நபர்களுக்குள்ள இருக்கிற தனிப்பட்ட பிரச்சனை இல்ல. நூறு வருஷத்துக்கு மேல பழமையான நம்ம நாட்டோட ஒரு முக்கியமான சொத்து பதிவு சட்டத்தையே மீறி இருக்காங்கன்னு இந்த புகார கட்டமைச்சிருக்காரு. இது இந்த புகாருக்கு ஒரு பெரிய சட்டபூர்வமான வலுவை கொடுக்குது.
அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது? விடாமுயற்சி, தெளிவான ஆதாரங்கள், அப்புறம் நம்ம சிஸ்டத்தோட சட்டத்திட்டங்களை பத்தின அறிவு. இது மூணும் இருந்தா ஒரு சாதாரண குடிமகனோட குரல் கூட அரசாங்கத்தோட உச்ச பதவியில இருக்கிறவங்களுக்கு கேக்கும்னு இந்த கடிதம் ஒரு உதாரணமா இருக்கு. சரி, எல்லாருக்கும் இப்போ ஒரு கேள்வி இருக்கும். இந்த புகாருக்கு அப்புறம் என்னாச்சு? தமிழ்நாடு பத்திர பதிவுத்துறை தலைவர் அலுவலகத்துல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அந்த நடவடிக்கையை எடுக்க வைக்கிறதுக்கு புகார்தாரர் என்னெல்லாம் செஞ்சாரு? அதோட தற்போதைய நிலைமை என்ன? இந்த எல்லா விவரங்களையும் நாம அடுத்த வீடியோல விரிவா பார்க்கலாம்.
இது மாதிரி பிரச்சனைகளை எப்படி தீர்க்கணும், அதுக்கு என்ன வழி இருக்குன்றதையும் வரப்போற வீடியோக்கள்ல தெரிஞ்சுக்கலாம். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Patti Sollai Thattatha peran YouTube சேனலை பார்த்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. நன்றி.